வணக்கம். இன்றைய சமையலில் நம்ம செய்ய போகிறது வாழைக்காய் சாப்ஸ். அதிகமாக நம்ம சேனைக்கிழங்கு வச்சு தான் சாப்ஸ் செய்வோம் எல்லாருமே. இன்றைக்கி வித்தியாசமான டேஸ்ட்டில் ஈஸியான முறையில் வாழைக்காய் சாப்ஸ் நம்ம செய்யலாம். வாழைக்காய் சாப்ஸ் எப்படி செய்யறங்கிறத பார்ப்போம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம்.
வாழைக்காய் சாப்ஸுக்கு 4 வாழைக்காய் இந்த அளவுக்கு நறுக்கி வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான சைஸ் பார்த்து நறுக்கிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் மெலிசாக நறுக்கிறதுனாலும் நறுக்கிக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், தக்காளியெல்லாம் இதை எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்ததுக்கப்புறம் காமிக்கிறேன். ஸ்டவ்வில் வடை சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிக்கிட்டு எண்ணெய் காஞ்சிடுச்சு. நம்ம தண்ணியிலேருந்து வாழைக்காய் அரித்து எடுத்து போட்டுடலாம். இது அப்படியே ஓரளவு ப்ரௌன் பொன்னிறமாக வர வரலும் பொரித்து எடுத்துக்கலாம். கலர் ப்ரௌன் கலராக மாறிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு மீதி இருக்கிறதையும் பொரித்து எடுத்துடலாம். எல்லா வாழைக்காயும் பொன்னிறமாக வறுத்து எடுத்தாச்சு. பொரித்து எண்ணெயில் பொரித்து எடுத்துட்டோம். இதுக்கு வந்து வெங்காயம், பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் ஓரளவு மெலிசாக நறுக்கி வச்சுருக்கோம். ஒரே ஒரு தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூனு, 1.25 ஸ்பூன் உப்பு எடுத்து வச்சுருக்கேன். 1 ஸ்பூன் வரமிளகாத்தூள், மல்லித்தூள் ஒரு 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். கரம் மசாலா 1 ஸ்பூன். இதுக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றணும். நான் அதுக்கப்புறம் தேங்காய் திருவிட்டு நான் காமிக்கிறேன். அந்த பொரிச்ச எண்ணெய் எடுத்துட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அதிலே நம்ம வெங்காயம் வதக்கிடலாம். வெங்காயம் ஓரளவு வதங்கினோன்னா 2 கொத்து கருவேப்பிலை போட்டுடலாம். கருவேப்பிலை பொரிஞ்சு கொஞ்சம் சத்தம் அடங்கிடுச்சு. நம்ம இப்போ தக்காளி போட்டுடலாம். தக்காளியும் போட்டு உப்பும் போட்டுடலாம். அப்போ தான் தக்காளி கரைஞ்சி வரும். கொஞ்சம் எண்ணெய் குறைச்சி ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக போயிடுச்சு, நான் கொஞ்சம் எடுத்துருக்கலாம். நான் அடிக்கடி செஞ்சிங்கன்னா எண்ணெய் குறைச்சி ஊற்றிக்கோங்க. ரொம்ப என்றைக்கோ ஒரு நாளைக்குன்னா நல்ல டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நான் அதிலே போட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு அனல் பாதி குறைச்சிடுங்க.
இதில் கரம் மசாலா தூளும் போட்டுட்டேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, ஸ்டார் சோம்பு எல்லாமே வீட்டிலேயே வறுத்து அரைச்ச கரம் மசாலா இது. கரம் மசாலா போட்டு ஒரு பரட்டு பரட்டு வரமிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இதிலே மல்லித்தூளும் மிளகாத்தூளும் கொஞ்சம் வதங்கினோடனே மஞ்சத்தூள் போட்டுடலாம். முதல்ல மஞ்சத்தூள் எடுத்து வைக்கிறதுக்கு மறந்துட்டேன். இப்போ சிம்மில் வச்சு தான் வதக்குறேன். இப்போ அந்த வாழைக்காய் பொரித்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த வாழைக்காயும் இதில் போட்டுடலாம். எல்லா மசாலாவும் போட்டு நல்லா முழுசாக பெரட்டி எல்லா இதுலேயும் படுற மாதிரி பெரட்டி வந்ததுக்கப்புறம் ஃபுல் சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். இது வெந்துட்டு இருக்கும்போது நம்ம தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். இதில் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன். தேங்காய் ஒரு 7-8 ஸ்பூன் போடலாம். இது கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சிம்மில் வச்சு ஒரு 2 தடவை பரட்டி விட்டேன். தேங்காயும் சோம்பும் அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை இதில் ஊற்றிடலாம். சிம்லேயே இருக்கட்டும், அப்போ தான் வெந்தால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஹையில் விட வேணாம். சோம்பு வந்து நம்ம விருப்பம் போடுறதுனாலும் போடலாம், சோம்பு பிடிக்காதவங்க விட்டுறலாம். தண்ணி நிறைய ஊற்றாதீங்க. கொஞ்சம் கொதிக்கட்டுமேனு ஹையில் விட்டேன். கொதிச்சிட்ருக்கு. மறுபடியும் ஃபுல் சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சிடலாம். இது திறந்து விட்டு ஒரு 2 தடவை கிளறி விட்டேன். வாழைக்காய் நசுக்கி பார்த்தா நல்லா வெந்துருச்சு. இப்போ ஹையில் வச்சு ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
நல்லா வதங்கினதும் வெந்ததும் போதும். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். நல்லா சுவையான வாழைக்காய் சாப்ஸு நம்ம ரெடி பண்ணிட்டோம். பெரும்பாலும் சேனைக்கிழங்குல தான் எல்லாருமே அதிகமாக நம்ம பண்ணுவோம் சாப்ஸு. ஒரு நாளைக்கு மாறுதலாக நம்ம வாழைக்காய் சாப்ஸ் செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எலுமிச்சம்பழம் சாதம், தயிர் சாதம் இதுக்கெல்லாம் தொட்டுக்க வச்சுக்கிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி வாழைக்காய் சாப்ஸ் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.